ழகரம் டிவில இருந்து பேசுறேங்க. சொல்லுங்க.
சார், நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். என்னுடைய பேர் ஹரிபாபு.
சொல்லுங்க சொல்லுங்க. இன்னைக்கு என்ன தகவல்?
காஞ்சிபுரம் மாநகராட்சியில் தொடர்ந்து வந்து லஞ்சம் வாங்குறதுனால 2 நாளைக்கு முன்னாடி லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் வந்து ஒரு சென்னை இது காஞ்சிபுரம் மாநகராட்சி ஊழியர் பிட்டர் வீட்டிலே பார்த்தீங்கன்னா பல கோடி ஆவணங்கள் கேஷ் எடுத்திருக்காங்க சார்.
ம்.
ஒரு பிட்டர்
தோராயமா எத்தனை கோடி இருக்கும்?
தோராயமாக பார்த்தீங்கன்னா ஒரு 25 கோடிக்குன்னு சொல்கிறாங்க சார்.
25 கோடி. அந்த அதிகாரியோட பெயர் என்ன?
கண்ணன் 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 சார்.
கண்ணன்கிற ஒரு பேர். அந்த அதிகாரி வகிக்கிற பதவி?
ஆமாம், பிட்டர் பகுதி சார்.
ஆ, அந்த போஸ்டிங்க இரு மாநகராட்சி, காஞ்சிபுரம் மாநகராட்சியில இந்த கண்ணன்கிற ஒரு வீட்டுல இருந்து 25 கோடி ரூபா வந்து கைப்பற்றி இருக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை.
பிட்டர்னு சொல்லுவாங்க சார். ஆமாம் சார், அந்த பொறுப்பு பேர் வந்து பிட்டர். ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார் அப்படின்னு தகவல் வருது.
இப்போ ஒரு அதிகாரி வீட்டுல 25 கோடினா அப்ப இன்னும் இவரை விட பெரும் பெரும் அதிகாரிகள் வீட்டுலாம் எவ்வளவு இருக்கும்?
ஆமாம் சார், இதுக்கு முன்னாடி வந்து ஒரு 8 மாசத்துக்கு முன்னாடி ஷியாமலான்றவங்க டவுன் பிளானிங் அவங்க வீட்லேயும் வந்து சோதனை பண்ணாங்க சார்.
சரிங்க.
அவங்களும் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக கோப்புகள் வந்து பல கோடி சொத்துக்கு கோப்புகள் எடுத்திருக்காங்க சார் விஜிலன்ஸ்.
சரி.
இது வரையும் அது மேலே வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கல சார் அதிகாரிங்க.
அவங்க மேல இதுவரையிலும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல.
விஜிலன்ஸ் வந்து எஃப்ஐஆர் போட்டுச்சு, துறை ரீதியாக எந்த நடவடிக்கை எடுக்கல சார்.
எத்தனை கோடி கைப்பற்றி இருப்பாங்க?
கோடின்னு தெரியாது, ஆனால் அவங்க கிட்ட கிட்ட ஒரு 5 கோடிக்கு மேலே சொத்து சேர்த்துருக்காங்க தகவல் சார்.
அளவுக்கு அதிகமான வருமானத்துக்கு அதிகமான கணக்கு காட்டாத சொத்து 5 கோடி ரூபா.
ஆமாம் ஆமாம் சார், சாதாரணமாக ஒரு பிட்டர் வீட்டிலேயே இன்னைக்கு வந்து இவ்வளோ கோடி சொத்து ஆவணங்களை வந்து கைப்பற்றினாங்க.
ம்.
அவங்க மேலே இருக்கிற அதிகாரிங்க பார்த்தீங்கன்னா ஆணையர், கமிஷனர், அதுக்கப்புறம் பொறியாளர், உதவி பொறியாளர்.
ம். ம். ம்.
இப்போ இவங்க வீட்டு சொத்தெல்லாம் வந்து ரைடு பண்ணால் பல கோடி சொத்தை வந்து கைப்பற்றலாம் சார். ஒரு சாதாரண ஒரு பிட்டு
சரி, ஓகே. இப்ப இது காஞ்சிபுரம் மாநகராட்சி ஆணையர் பேர் என்னங்க? இந்த ஆணையர் பேரு
நரேந்திரன் சார்.
நரேந்திரன்.
ஆமாம் சார்,
சரி.
இன்னைக்கு வந்து சாதாரணமாக ஒரு ஃபிட்டர் வீட்டிலே இவ்வளோ சொத்து எடுக்கும் போது ஆமாம், பொறியாளர், உதவி பொறியாளர் தமிழ்நாடு மொத்தம் இருக்காங்க சார்.
இன்னும் முதன்மை பொறியாளர் இருப்பாங்க.
அப்போ அவங்க எத்தனாயிரம் கோடி சொத்து வச்சிருப்பாங்க சார்.
அப்ப தமிழ்நாடு முழுவதும், அப்ப தமிழ்நாட்டோட கடன் வந்து 10 லட்சம் கோடி இருக்கு.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம் சார், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து கடன்ல இருக்கு சார்.
ஆமா, ஒரு 10 லட்சம் கோடி வரலையும் கடன்ல இருக்கு.
இவங்க வீடெல்லாம் வந்து ரைடு பண்ணா தமிழக பட்ஜெட்டு அருமையாக போடலாம் சார். அது இல்லாமல் கடத்தை அடைக்கலாம் சார்.
கடன் அடைக்கலாம்.
ஆமாம் சார், இதில் முக்கியமாக டவுன் பிளானிங் ஆஃபீஸர் வந்து பார்த்தீங்கன்னா நகராட்சியில் டவுன் பிளானிங் ஆஃபீஸர் வீடுங்களில் பல கோடி சொத்துங்க வந்து சேர்த்து வச்சுருக்காங்க சார். பினாமி மேலே பெரிய பெரிய கட்டுமான தொழில்கள் நடத்தி வராங்க சார்.
ம்.
இப்போ டவுன் பிளானிங்கில் பார்த்தீங்கன்னா ஜெயந்தின்றவங்க வேலூர் கார்பரேஷனில் இருக்காங்க சார்.
சரி.
அதுக்கப்புறம் மயிலாடுதுறையில் ராஜேந்திரன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணன் சொல்லிட்டு ஒருத்தர்,
ஆ.
பல நாகராஜ்ன்றவர் லஞ்ச ஒழிப்புத்துறையில கைது பண்ணாங்க.
சரி.
பாலசுப்ரமணியன்றவரை கைது பண்ணியிருக்காங்க.
ஆ.
இது போல பல பேர் நகராட்சி துறையில பணம் வந்து கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு வச்சிருக்காங்க சார்.
ஐயோ.
இந்த இந்த தொடர்ந்து விஜிலன்ஸுக்கு அதிகாரம் கொடுத்தா முதல்வரும் தமிழ்நாடு பட்ஜெட்டையே அருமையா போடலாம், தமிழக மக்கள் அருமையா போடலாம் சார்.
ஆ. ஆ.
இதுக்கு
விஜிலன்ஸுக்கு வந்து முதல்வர் வந்து சுதந்திரமா அவங்கள நடவடிக்கை எடுக்க விட்டா திமுக அரசுக்கு தான் நல்ல பேர் கிடைக்குங்கிறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சார், பல்லாயிரம் கோடி சொத்துக்களை மீட்கலாம். இந்த கமிஷனர்,
இப்ப இது எல்லாமே கிட்டத்தட்ட நீங்க சொல்ற கணக்குப்படி பாத்தீங்கன்னா திமுகவுக்கு தெரியாமலே பல வேலைகளையும் செய்யறாங்க போல இருக்கே.
ஆமா சார், கமிஷனர், பொறியாளர், டவுன் பிளானிங் ஆபீசர், வருவாய் ஆய்வாளர், இவங்க சொத்துங்க பல கோடி சம்பாரிச்சு வச்சிருக்காங்க சார் நகராட்சியில.
ம். ஆனா இது முழுக்க முழுக்க அதிகமா இது மாதிரி முறைகேடு நடக்கிறது தமிழ்நாட்டிலே காஞ்சிபுரத்துல தான் நீங்க சொல்றீங்க.
ஆமா சார், மேல இருக்கிற அதிகாரி நடவடிக்கை எடுத்தாதான் சார். மேல இருக்கிற அதிகாரி நடவடிக்கை மாட்டேன்றாங்க இவங்க மேல.
ஆ.
5 வருஷத்துக்கு சொத்து தாக்கல் பண்ணணும்னு ஒரு விதி இருக்கு.
ஆ.
எந்த அதிகாரிங்கன்னா பண்றாங்களா? கமிஷனர், பொறியாளர் யாருன்னா பண்றாங்களா?
இல்ல, தகவல் அறியும் உரிமை சட்டத்துல சொத்து கேட்டாவே தனிநபர் தகவல் இதை தர முடியாதுங்கிறாங்க. என்னமோ அவங்க சித்தப்பா பெரியப்பா வீட்டுல கம்பெனில வேலை பார்க்குற மாதிரி.
அப்ப வந்து இது இதுல இருந்து என்ன பண்றாங்கன்னா, திருடன் வந்து எப்படி சார் காட்டுவான்?
ஆ. ஆ.
இதுக்கு மேல இருக்கிற அதிகாரி நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் விஜயகுமார் என்பவர், அவரு சொத்து பட்டியல், அவர் நேர்மையான அதிகாரி இருந்தா உண்மையான சொத்து பட்டியலை வெளியிட தயாரா சார்?
ஆ.
அவரு
ஆ. வெளியிட மாட்டாரு.
வெளியிட மாட்டாரு சார். அவர் வந்து அம்பானியோ ஆதானியோ முகேஷ் அம்பானியோ
சரி. ஆ. ஆ.
அவங்க காசுல வந்து சம்பளம் வாங்கல சார். மக்கள் வரி பணத்துல சம்பளம் வாங்குறாரு.
மக்களுடைய வரி பணத்துல சம்பளம் வாங்குறாங்க. ஆமா, ஆமா.
மக்களுக்கு வந்து கேள்வி கேட்கறதுக்கு உரிமை இருக்கு சார். அவர் உண்மையான நேர்மையான அதிகாரி இருந்தா இந்த பேட்டியில இருந்து ஒரு 7 நாள்ல இவரோட சொத்து வந்து பட்டியலை வந்து வெளியிட சொல்லுங்க சார்.
ம். யார்? விஜயகுமார்.
விஜயகுமார், சுகாதார ஆய்வாளர் கோவிந்தராஜ், திருவேற்காடு தட்சிணாமூர்த்தி, பூந்தமல்லி ஆணையர் லதா,
ஆ. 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 ஆ.
காஞ்சிபுரம் மாநகராட்சி ஆணையர் நரேந்திரன், மாங்காடு, கிண்டனூர், இது போல பல நகராட்சி ஆணையரை சொத்து பட்டியல வெளியிட தயாரா சார்?
ஆ. ம். ம். ஆ. ஓ, நகராட்சி ஆணையரே நீங்க சொல்றீங்க. நகராட்சி ஆணையர், மாநகராட்சி ஆணையர் என்பது.
ஆமா சார். இது மேல வந்து நடவடிக்கை எடுக்காம தூங்குறது பார்த்தீங்கன்னா இவர் தான் சார். நகராட்சி நிர்வாக கூடுதல் இருக்கிற தூங்குறாரு சார்.
அப்ப நகராட்சியில நம்ம வந்து சொல்றோம் 2 லட்சம் கோடிங்கிறோம்.
இது போல
குறைஞ்சபட்சம் இது மாதிரி நகராட்சி ஆணையர், மாநகராட்சி ஆணையர், இப்ப இது மாதிரிலாம் சொத்து மதிப்புகள்லாம் வருமானத்துக்கு அதிகமா உள்ள சொத்தெல்லாம் மீட்டாவே தோராயமாக ஒரு 5 லட்சம் கோடி வந்துருமே.
ஆமா சார், இதை நடவடிக்கை எடுக்க வேண்டிய அதிகாரியே நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் விஜயகுமார் தான் சார்.
அழகா அரசு கஜானாவை அடைச்சிடலாமே, கடன் அடைச்சிடலாமே.
இவர் நிர்வாகத்துக்கு கீழே தானே சார் லஞ்சம் லாவணியெல்லாம் நடக்குது.
இது வெட்கக்கேடா இல்லையா சார்? இதே நான் வந்து அந்த துறையில வந்து நான் ஒரு அரசு ஊழியராக இருந்தா சத்தியமா லஞ்சம் வாங்க மாட்டேன் சார். ஏன் கேட்டா தினம் தினம் சாப்பாட்டுல உப்பு போட்டு சாப்பிடுவோம் சார்.
ம்.
எதுக்கு கேட்டா அந்த லஞ்சம்ன்ற இதுவே இருக்கக்கூடாதுதான் தினைக்கும் தினைக்கும் உப்பு போட்டு சாப்பிடுவோம் சார்.
ஆ. ம்.
இது வெட்கக்கேடா இருக்கு சார். உண்மையா அவர் நிர்வாகத்துக்கு கீழே இவ்வளவு லஞ்சம் லாவணியம் தொடர்ந்து நடக்குது சார்.
ஆ.
பூந்தமல்லி ஆணையர், ஜஹாங்கீர் பாஷா ஊட்டி, காஞ்சிபுரத்துல நகரமைப்பு ஆய்வாளர் ஷியாமலா வீட்டில் ரெய்டு.
ஆ. ஆ. காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய மேயரோட பேர் என்னங்க?
மேயர் வந்து மகாலட்சுமி சார்.
மேயர்லாம் இதை வந்து கண்டிக்க முடியாது.
கண்டிக்க முடியாது சார். அதிகாரிங்க ராஜ்யம் சார். காஞ்சிபுரத்துல பார்த்தீங்கன்னா அதிகாரி ராஜ்யம் தான்.
மேக்சிமம் அந்த நகர்ப்புற வளர்ச்சித்துறையில வந்து அரசியல்வாதிகளுக்கு வந்து அரசாங்க அதிகாரிகள் கட்டுப்பட மாட்டேங்கிறாங்களோ?
ஆமாம் சார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பூந்தமல்லியில
இப்ப திருச்சியில முதன்மை பொறியாளர் சிவபாதம் அப்படிதான், சரவணன் ஆணையர் அப்படிதான். இங்க இருக்க அரசியல்வாதிகள் யாரையுமே மதிக்கிறது இல்ல அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தகவல் இருக்கு. இதே மாதிரிதான் எல்லா மாவட்டத்திலும் இருக்குமோ?
ஆமாம் சார். பூந்தமல்லி திருவேற்காட்டுல பார்த்தீங்கன்னா நகராட்சியில ஆணையரும் மேனேஜரும் இவங்க ராஜ்யம்தான் நடக்குது.
ஓஹோ.
அதிகாரிங்க ராஜ்யம் தான் நடக்குது.
இப்ப ஆட்சி வந்து திமுக தலைமை கிட்ட இருக்கா, அதிகாரிகள்ட்ட இருக்குதா?
அதிகாரி கிட்ட தான் சார் இருக்குது. இந்த அதிகாரி கிட்ட போறதுனால
ஆ. ஆ.
அது மேல நடவடிக்கை எடுக்க வேண்டிய உயர் அதிகாரிங்க இவங்க கூட சேர்ந்துடுறாங்க.
ஆ.
சேரும் போது என்ன பண்றது, அரசியல்வாதியை தப்பா சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரசியல்வாதி ஓரளவுக்கு கரெக்டா இருக்கான்.
இது எனக்கு தெரிஞ்சு நீங்க சொல்ற கணக்குப்படியெல்லாம் பாத்தீங்கன்னா நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் K.N.நேரு அவர்களுக்கு வந்து பெரிய அளவுக்கு பங்கு போறது மாதிரி தெரியல. போகுதா?
இல்ல சார், இல்ல சார். இவங்க பேரை சொல்லி தான் அவங்க வாங்கிறது சார்.
ஓ, அவங்க நேரு பேரை சொல்லி இவங்க அடிக்கிறாங்க அமௌண்ட்.
ஆமா சார், ஆமா சார். அவங்க தம்பி ரவின்ற ஒரு பேரு, ரமேஷ்ன்ற ஒரு பேரு, நேரண்ணன் பேரு, இவங்க பேரை சொல்லி தான் அதிகாரிங்க ஒரே கொள்ளை, பொதுமக்கள்கிட்ட கொள்ளை அடிக்கிறாங்க.
திருச்சியில மணிகண்டன் ஒருத்தர் இருக்காரு. அது மாதிரி பல இடங்கள்ல இந்த ஊழல் முறைகேடு.
ஆமா சார். ஆமா சார். இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதிகாரிங்க வந்து லஞ்சம்னு சொல்றது இல்லை, வெளிப்படையா பர்சன்டேஜ் கமிஷன் ஒன்று சொல்லிடுறாங்க.
பிரசன்டேஷன், அதாவது சதவீதம்.
ஆமா, சதவீதம், இத்தனை சதவீதம் தரியா, அத்தனை சதவீதம் தரியா. ஏன்னா
ஏன்னா நகர்ப்புற வளர்ச்சித்துறையில இருக்கக்கூடிய அத்தனை ஊழியர்களுக்கும் சம்பளம் கிடையாது, ஒன்லி கமிஷன் மட்டும்தான்னா போதுமே. சம்பள பணத்தையாவது வேற கணக்குல ஏத்தலாமே. சம்பளமும் அவங்க வாங்கிக்கிறாங்க. மாசம் ஆணையருக்கெல்லாம் மாசம் எவ்வளவு சம்பளமா இருக்கும்? 1 லட்சம் இருக்குமா?
1 லட்சம் இருக்கு சார்.
ஏப்பா 1 லட்சம் சம்பளம் பத்தாதாங்க அவங்களுக்கு?
சார் இதுல பாத்தீங்கன்னா நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் வந்து பாத்தீங்கன்னா அவரு ஒழுங்கமா கரெக்டா எல்லா நகராட்சியை ஆய்வு பண்ணி பொதுமக்களிடம் மனுக்கள்
ஆ.
கம்ப்யூட்டர்ல கணிப்பொறியில எது எது வந்து லேட்டா போடுறாங்க, இன்னும் முறைப்படி ஆய்வு பண்ணா இந்த நகராட்சியில லஞ்சம் எல்லாம் ஒழியும் சார்.
ஆ. இப்ப நீங்க சொல்றீங்கல்ல கண்ணன் வந்து இது எந்த எந்த அடிப்படையில வருது ஊழல் முறைகேடுங்கிறது?
வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துருக்காரு சார். அவரோட ஆவணங்கள்லாம் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றோம் சார்.
சரி.
எஃப்ஐஆர் காப்பி எல்லாமே சார்.
ஆ. இவர் இதுக்கு முன்னாடி எங்க வேலை பார்த்தாரு?
ஷியாமலான்றவர்
கண்ணன்கிறவர் இதுக்கு முன்னாடி எங்க வேலை பார்த்தாரு?
காஞ்சிபுரத்தில் தான் சார் தொடர்ந்து ஒரு 2015லேருந்து இன்று வரை 10 வருஷம் இங்கே தான் சார் வேலை செய்கிறாரு.
10 வருஷமா எப்படி ஒரே மாவட்டத்துல வேலை செய்ய முடியும்? ஒரு கலெக்டர் வந்து ஒரு மாவட்டத்துல 3 வருஷம் தான் வேலை செய்ய முடியும். ஒரு தாசில்தார் 3 வருஷம் தான் வேலை செய்ய முடியும்.
பார்த்துங்க. ஆமாம் சார், இதுலேருந்தே பார்த்துங்க சார். அப்போ இந்த பிட்டர் கொண்டி பணியிட மாற்றம் செய்யல.
ஆ.
ஒரு மாற்றுத்திறனாளியை தூக்கி 400 கிலோமீட்டர் போடுறாங்க. பூந்தமல்லியிலேருந்து ஒரு மாற்றுத்திறனாளி 400 கிலோமீட்டர் போடுறாங்க.
வேணும்னே திட்டமிட்டு அவர் நேர்மையா வேலை பார்த்ததுனால.
அவர் பேர் வந்து குமரவேல். பூந்தமல்லியில டவுன் பிளானிங் இன்ஸ்பெக்டராக இருந்தார்.
ஆ.
அவரை தூக்கி வந்து 400 கிலோமீட்டர் போடுறாங்க. ஒரு ஜீவோவே இருக்கு மாற்றுத்திறனாளிக்கு வந்து உள்ளூர்ல வேலை செய்யணும்னு ஒரு ஜீவோவே இருக்கு.
வேலை செய்யணும்னு ஒரு இது இருக்கு. ஆமா.
அந்த ஜீவோ கூட தெரியாத நிர்வாகத்துல வேலை செய்யறாரு சார் நகராட்சி.
சட்ட விதிமுறைகள்லாம் தளர்த்தி அந்த மாதிரி ஓரளவு நேர்மையா வேலை பார்க்கறவங்க தூக்கி அடிச்சிடறாங்க அங்கிட்டு.
ஆமா சார், எனக்கு ஆமா சார், இதுல வந்து மேல மேல எனக்கு ஒரு சந்தேகம் வந்து எழுது. நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே 16 ஓட்டு கள்ள ஓட்டு போட்டிருக்காரு.
ஆ.
கடலூர் நகராட்சியில இருக்கும்போது இவர் மேல வந்து 3 கோடி ரூபாய் தணிக்கை பிரிவுல ஆடிட்டிங் இருக்கு.
ஆ.
இவரு நிர்வாகத்துல இருக்கும் போது இவரு வந்து நேர்மையான அதிகாரின்னு எப்படி நம்புறது? ஒரு சந்தேகம் ஏற்படுது.
ஆமா.
அப்ப இந்த அதிகாரி கூடலாம் இவர் கூட்டணி தான் இருக்கிறாருன்னு சந்தேகம் வருது.
ஆ. அப்ப அமைச்சர் K.N.நேரு அவர்களுக்கு தெரிஞ்சும் கொஞ்சம் நடக்கலாம், தெரியாம 75% நடக்கும்.
ஆமா சார், ஆமா சார்.
ஆ.
இதுல வந்து முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா பணியிட மாற்றம் வந்து வெளியிட தன்மை இல்லை சார்.
ஆ.
நகராட்சியில வந்து பல பேர் மனு கொடுக்குறாங்க, பல முறை சந்திக்கிறாங்க.
ஆ.
ஆனா அவங்கள வந்து கலந்தாய்வுன்னு முதல்வர் சொல்றாரு.
ஆ.
ஆனா உண்மையாவே நடக்கிறது இல்லை.
ஆ. ஆ.
யார் வந்து அவங்கள பாக்குறாங்களோ, அவங்க தேவையை நிறைவேற்றுறாங்களோ அவங்களுக்கு தான் முன்னுரிமை.
எல்லா வகையான தேவையும் யாரும் நிறைவேற்றுறாங்களோ அவங்களுக்கு.
ஆமா சார், ஆமா சார். சத்தியம் செய்ய சொல்லுங்க சார். அவங்க குழந்தை மேல சத்தியம் செய்ய சொல்லுங்க சார். உண்மையா நேர்மையா நகராட்சி துறையில வந்து நேர்மையா லஞ்சம் லாவணியம் நடக்காம நேர்மையா நடைபெறுதுன்னு அவங்க குழந்தை மேல சாமி கடவுள் மேல சத்தியம் பண்ண சொல்லுங்க சார்.
லஞ்ச லாவண்யங்கிறத தாண்டிங்க ஒரு மனுஷனுக்கு 25 கோடி அப்படிங்கிறது ஒரே ஒரு அதிகாரி நகர்ப்புற வளர்ச்சித்துறையில ஒரு நபர் மீது மட்டும் இப்படின்னா இன்னும் தமிழ்நாடு முழுவதுமா ஒரு 1000 பேர்த்த இது மாதிரி பிடிச்சி அந்த பணத்தை எடுத்து தமிழக கஜானால வச்சா தமிழ்நாட்டோட கடனை சுத்தமா அடைச்சு விடலாமே.
கண்டிப்பா கண்டிப்பா சார். இன்னைக்கு வந்து நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் விஜயகுமார் நேர்மையான அதிகாரின்னா
இவ்வளவு தூரம் நம்ம பல செய்தி போட்டுட்டோம். நம்ம ஒரு பத்திரிகை ஆசிரியருங்க, நான் திருச்சியில தாங்க இருக்கேன், எங்க மாவட்டத்துல தாங்க KN.நேரு அவர்கள் இருக்காங்க. இந்த செய்தியெல்லாம் திருச்சியில் உள்ளவங்க பார்க்காம இருக்க மாட்டாங்க. அவருடைய கவனத்துக்கு கொண்டு போறாங்களா என்னன்னு தெரியல. இதை கூப்பிட்டு வச்சு அவர் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் வந்து அவர் விஜயகுமாரை மாத்திட்டு ஒரு சகாயம் போல ஒரு நல்ல அதிகாரியை தூக்கி போடலாம்ல அதுல.
மறைக்கிறாங்க சார். அதுதான் சார் அங்க ஆமா சார், நேர்மையான அதிகாரிங்கெல்லாம் அதிகமா இருக்காங்க சார். என் நகராட்சியிலே பல தொழில்கள் நேர்மையான அதிகாரி இருக்காங்க.
நேர்மையான அதிகாரி இருக்காங்கல்ல.
இருக்காங்க சார்.
ஆனா அவங்கள வேணும்னே தூக்கி தூக்கி வேற வேற மாவட்டத்துக்கு போட்டுறது, பழி வாங்குறது.
பழி வாங்குறது பழி வாங்குறது பழி வாங்குறது, தூக்கி போடுறது, அவங்க மேல சார்ஜஸ் போடுறது.
அந்த பழி வாங்குற வேலையை யார் செய்யறது? கார்த்திகேயன் செய்யறாரா, விஜயகுமார் செய்யறாரா?
கார்த்திகேயன் சார் செய்ய மாட்டார் சார். இவங்க வந்து இவர் வந்து தப்பா வந்து கைட் பண்ணி சொல்லுவார்.
கார்த்திகேயன் ஓரளவு நேர்மையான மனுஷன். யாரு?
இப்ப நான் வந்து ஆமா, இப்ப நான் வந்து உங்களை பிடிக்கலன்னா நான் என்ன சொல்லுவேன் பொதுவா?
விஜயகுமார்.
சார் அவன் சரியில்லை சார், இவன் சரியில்லை சார். அப்ப அந்த ஐஏஎஸ் ஆபீசருக்கு கீழே இருக்கிற ஊழியரை பத்தி தெரியாது. அப்ப நடு மத்தியத்துல யாரு சொல்றாங்களோ ஆபீசர் சொல்றான்னா சரி அவள் தான் அந்த ஃபைல் ரிஜெக்டட் ஓ. அப்ப அவன் என்ன பண்ணுவான், 400 கிலோமீட்டர் அண்ணாண்ட தூக்கி போட்டா அவன் என்ன பண்ணுவான், சரி போ என்னவோ தொலைட்டுன்னு சொல்லிட்டு என்ன தேவையோ அதை பண்ணிட்டு போய் டிரான்ஸ்ஃபர் போயிடலாம்.
வேளாண்மை துறையிலையும் இந்த கூத்து தான் நடக்குது. இப்பதான் தட்சிணாமூர்த்திங்கிற ஒருத்தர் முதன்மை செயலராக வந்திருக்காரு. பல்வேறு செய்திகளை நீங்க சொன்னீங்க. கண்ணன் வந்து 25 கோடி ரூபாய்க்கு மேல அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்காரு. அதுபோல வந்து விஜயகுமாரோட சொத்து மதிப்பு ஆவணங்களை வந்து வெளியிட தயாரா அப்படிங்கிற பல்வேறு சவால்களை வச்சிருக்கீங்க.
ஆமா சார், அவர் வந்து நேர்மையான அதிகாரி என்று மாத்தட்டுறாரு சார். அவர் உண்மையா நேர்மையான அதிகாரின்னா அவரோட சொத்து பட்டியலை வெளியிட்டு அவர் வந்து தமிழ்நாட்டில் ஒரு முன்னுரிமை அதிகாரியா.
ஒரு முன்னுதாரணமாக அவர் வந்து சொத்து மதிப்புகளை வெளியிடணுங்கிறீங்க.
ஆமா சார், அவர் வந்து உண்மையாவே பொதுமக்கள் மத்தியில் அவரை பாராட்டுவோம் சார்.
சரிங்க, பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் KN.நேரு அவர்களுக்கும் முதல்வர் அவருடைய கவனத்துக்கும் இந்த செய்தி போகும்போது,
ஆமா சார். சார் இதுல வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சர் பிஏ, சீனியர் பிஏ பிச்சை பண்ணா முழுக்க முழுக்க வந்து விஜயகுமாரை காப்பாத்துறாரு.
அதான் நகர்ப்புற வளர்ச்சித்துறை உள்ளாட்சிங்கிறதான் பிரிச்சுட்டாங்களே, நகர்ப்புற வளர்ச்சித்துறைன்னு சொல்லுங்க.
ஆமா சார், நகரப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் பாத்தீங்கன்னா அண்ணன் நேரு அவர்களுக்கு சீனியர் பிஏவா இருக்கார், பிச்சை பண்றவர்.
அவருடைய சொத்து மதிப்புகளையும் வெளியிடணுங்கிறீங்க.
முழுக்க முழுக்க அமைச்சர் நேரு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பிச்சை பண்ண முழுக்க முழுக்க நம்புறாரு, உயிர் என்று நம்புறாரு.
ஓ, நேருவின் நிழல், நேரோட பாதி நான் தான் அப்படிங்கிற மாதிரி பிச்சையப்பன் செயல்படுறாரு.
ஆமா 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 சார். அந்த அதிகார பாவனத்தை வச்சு விஜயகுமார் மற்ற அதிகாரிகள் செய்யற தவறெல்லாம் அமைச்சர்கிட்ட போய் சொல்றது இல்லை, அப்படியே ஃபில்டர் பண்றது.
சொல்றது இல்ல. இப்ப நகர்ப்புற வளர்ச்சித்துறையில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை கண்காணிக்கிறதுக்கே தனி ஒரு உளவு பிரிவு வந்து இப்ப அம்மையார் ஜெயலலிதா இருந்தா ஒரு தனி உளவு பிரிவு போடுவாங்க. அதே மாதிரி திமுக வந்து தனி உளவு பிரிவு போட்டு கண்டுபிடிச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா சார். ஒண்ணுமே இல்லை சார். இந்த 2021ல இருந்து 2024 வரையும் கார்த்திகேயன் ஐஏஎஸும் நேரு அவர்களும் சிவராஜ் ஐஏஎஸ் அவர்களும் தமிழ்நாடு மொத்தம் உள்ள நகராட்சி மாநகராட்சியில இந்த 4 ஆண்டுகளில சுகாதார பிரிவுல பில்லு எவ்வளவு போட்டிருக்காங்க, அதை ஆய்வு பண்றதுக்கு ஒரு குழு அமைச்சு நடவடிக்கை எடுத்தாவே பல அதிகாரிகள் வந்து வீட்டுக்கு போற நிலைமையில சூழ்நிலை இருப்பாங்க.
இந்த ஒரு துறையில நடக்கக்கூடிய நேரு நகர்ப்புற வளர்ச்சி துறையில நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை அரசாங்க அதிகாரிகளுடைய சொத்து மதிப்புகளை கையில் எடுத்தாவே தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த கடனை அடைஞ்சிரும் அப்படிங்கிற பல்வேறு தகவல்கள் சொல்லியிருக்கீங்க. இந்த செய்தியை வெளியிடுவோம்.
ஆமா சார். சார் ஒன்றும் இல்லை, திருவேற்காடு நகராட்சியில கடந்த 6 மாசத்துல அதே போல பூந்தமல்லி திருவள்ளூர் சுகாதார பிரிவுல பில்லு ஆய்வு பண்ணிட்டேன் சார். நான் இதே உங்க காணொலியிலேயே நானும் செத்து போயிடுறேன் சார். அந்த அளவுக்கு தவறு நடந்திருக்கு சார்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிச்சயமா தமிழ்நாடு அரசு இந்த செய்தியை நம்ம வெளியிடுவோம். தமிழ்நாடு அரசு நடுநிலையை நடவடிக்கை எடுத்து திமுக அரசு அவங்களுடைய தவறுகளை வந்து கண்டுபிடிச்சு திமுக அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை இல்லாம தமிழக கஜானாவை அடைக்கணுங்கிற ஒரு நல்ல நோக்கத்துல
அவ்வளவு தவறுகள் நடந்திருக்கு சார். இதுக்கு எல்லாமே முழுக்க முழுக்க நிர்வாகத்துல நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனருக்கு தான் சார் சேரும்.
சேரும். நான் ஒரு நல்ல நோக்கத்துல திமுக அரசுக்கு கெட்ட பேர் ஏற்படக்கூடாதுங்கிற ஒரு நல்ல நோக்கத்துல அந்த செய்தியை சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா அந்த செய்தியை வெளியிடுவோம். மீண்டும் அடுத்த செய்திகளில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி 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 சார்.
நன்றி, வணக்கம்.